ஓசூரில் ஸ்ரீ அழகன் முருகன் மலைக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவில் எம்எல்ஏ வை பிரகாஷ், மேயர் எஸ் ஏ சத்யா, துணை மேயர் ஆனந்தையா ஆகியோர் பக்தர்கள் அரோகரா என கோஷத்துடன் வழிபாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட திருப்பதி மெஜஸ்டிக் குடியிருப்பு பகுதியில் குன்றின் மீது எழுந்தருளியுள்ள அழகன் ஸ்ரீ முருகன் மலை திருக்கோவிலில் விமான கலசமாக கும்பாபிஷேக திருவிழாவில் ஓசூர் எம்எல்ஏ வை பிரகாஷ் மற்றும் ஓசூர் மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா, துணை மேயர் ஆனந்தையா ஆகியோர் கலந்து கொண்டு வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஓசூர் மாநகரை பொறுத்தவரையில் வேறு எங்குமே இல்லாத வகையில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் மூன்று மலைகளில் ஒரே நேர்கோட்டில் அமைந்து எழுந்திருந்து காட்சியளிப்பது மிகவும் சிறப்பானதாகும். அதற்கு இணையாக தற்பொழுது மலை மீது எம்பெருமான் முருகன் வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ அழகன் முருகனாக எழுந்திருந்து காட்சி தந்து அருள் பளிக்கிறார். இந்த திருக்கோவிலானது புதிய விமானம் மற்றும் கோபுரங்கள் கட்டும் திருப்பணியானது ஓராண்டு காலமாக மேலாக மேற்கொள்ளப்பட்டு வந்தன. இந்த நிலையில் இதற்கான மகா கும்பாபிஷேக திருவிழா கடந்த மாதம் எட்டாம் தேதி அன்று முகூர்த்த கால நடும் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. இதற்கான பிரம்மாண்டமாக மகா யாகசாலைகள் அமைக்கப்பட்டு நாள்தோறும் பல்வேறு ஹோமங்கள் நடத்தப்பட்டன. இதில் புனித நீர் அடங்கிய கலசங்களை வைத்து சிறப்பு அர்ச்சனைகள் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்று வந்தது. பின்னர் நேற்று முன்தினம் அஷ்டபந்தங்கள் மகா கும்பாபிஷேக களத்தில் முக்கிய நிகழ்வான முதல் கால பூஜையுடன் துவங்கிய ஆறு கலச பூஜைகள் நேற்று இரவு வரை நடைபெற்றன. இந்த நிலையில் திருவிழாவின் முக்கிய நாளான இன்று புதியதாக அமைந்துள்ள கோபுர விமான கலசத்திற்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக அதிகாலையில் சிறப்பு ஹோமங்கள் நடைபெற்றதை தொடர்ந்து வேத விற்பனங்களில் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீரடங்கிய கலச கோபுரங்கள் விமானத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டன. பின்னர் கலசத்தில் இருந்த புனித நீர் அடங்கிய புனித புதிதாக அமைந்துள்ள கோபுர விமான கலசத்தின் மீது ஊற்றி சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. பின்னர் மூலவர் எம்பெருமான் அழக அழகன் ஸ்ரீ முருகனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டன. அப்போது இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்கான வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்ற கோஷம் வினைப்பிழைந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று இந்த மகா கும்பாபிஷேக திருவிழாவிற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை போலீசார் மேற்கொண்ட நிலையில் பொதுமக்கள் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் விதமாக சிறப்பு கண்காணிப்புகளும் மேற்கொள்ளப்பட்டு வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
மாநகராட்சிக்கு மாநகராட்சி பகுதியில் சென்னசந்திரம் ஊராட்சிக்குட்பட்ட விஸ்வநாதபுரம் அருகில் உள்ள
அழகன்மலை.
அழகன் அழகன் மலை மீது ஒரு சிறப்பான முருகன் கோயில் கட்டப்பட்டு மூணு நாட்களாக அதை கும்பாபிஷேகத்துக்கு ஏற்பாடுகளை செய்யப்பட்டு இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட மூணு நாட்கள்ல இருந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் பேர் இங்க பக்தர்கள் வந்து சுவாமியை தரிசித்திருக்கிறார்கள். அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது இந்த கமிட்டியின் சார்பாக. நானும் இங்கு வந்து பார்க்கும்போது மிக அற்புதமாக இந்த கோயிலை கட்டப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக இந்த கோயில் கட்டியிருக்கக்கூடிய கட்டுவதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் முதலில் நான் மன மனமார்ந்த நன்றினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். என்று சொன்னால், ஓசூர் பகுதியில மலை மீது முருகன் கோயில் எங்குமே இல்லாம இருக்கக்கூடிய காரணத்தினால் இங்கே மலை மீது முருகன் கோயில் கட்டியிருப்பது உண்மையே ஓசூருக்கு ஒரு பெருமை. அப்படிப்பட்ட கோயில் இன்னும் பல வளர்ச்சிகளை பெற்று இன்னும் பல பணிகளை செய்து பக்தர்களுக்கு இன்னும் நல்ல ஒரு உறுதுணையாக இருப்பதற்கு வடிவமைப்பு செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் அனைவரும் கேட்டுக்கொண்டு, ஏற்கனவே இந்த கோயில் கட்டும்போது சில தடங்கள் எல்லாம் ஏற்பட்டது அரசின் சார்பாக. இங்கே கட்டக்கூடாது என்று சொல்லி நான் அரசு அதிகாரிகளிடத்துல சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில முறையிட்டு வேண்டுகோள் வைத்தேன். அதற்கு பிறகுதான் இங்கே கோயில் கட்டுவதற்கு எந்த தடையும் இல்லாமல் அனுமதி வழங்கப்பட்டது. இருப்பிலும் இந்த அளவுக்கு இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான கோயில் கட்டியிருப்பது உண்மையை மகிழ்ச்சி அளிக்கிறது. நன்றி, வணக்கம்.
குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே தமிழகத்தில் இருக்கின்ற பெரும்பாலும் குன்றுகளிலே தான் நம்முடைய முருகருடைய கோயில் அமைந்திருக்கின்றது. ஓசூரிலே மட்டும் அந்த குறை இருந்தது. அந்த குறை இன்றைக்கு இந்த பகுதியைச் சார்ந்த இந்த அழகர் மலை என்ற மலைக்கு இந்த அழகான பெயரையும் சூட்டி முருகர் கோயிலையும் அழகாக கட்டித்தந்த இந்த கமிட்டிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வளவு சிறப்பாக இங்கே ஒரு முருகருடைய ஆலயம் அமைந்திருக்கின்றது. அதற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு, அதே போலவே நம்முடைய ஒசூரை பொறுத்தவரை தென்காசி என்று சொல்வார்கள். இன்றைக்கு ஒசூரில் இருக்கின்ற பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மூன்று மலைகளும் ஓசூரின் எல்லை எல்லையிலே இருந்து மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருக்கின்றது. அதோடு இன்றைக்கு முருகரும் இணைந்து இந்த நால்வரும் இந்த ஓசூர் மக்களையும் இந்த ஓசூர் பகுதியும் காக்கும் காக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.